வணக்கம் காயு, நான் உங்கள் சென்னை வரதராஜ். வாவ், வணக்கம் வரதராஜ் அண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? காலை வணக்கம். காலை வணக்கம். எனக்கு தான் காலை, உங்களுக்கு அங்க மதியம் இல்ல. ஹாய் ஹாய். வேலையா? இல்ல, இன்னைக்கு லீவு. ரெடி ஆயிட்டேன், வேலைக்கெல்லாம் கிளம்பிட்டு வீட்டெல்லாம் பூட்டிட்டு கிளம்பிட்டேன். ஃபோன் வந்துச்சு, இன்னைக்கு தோது கம்மியா இருக்கு, அதாவது வெளியில நிறைய டிசைன் இருக்குல்ல, அது ஒரு டிசைன் பண்ற இது இல்லை அப்படின்னாங்க. வந்துட்டேன். வந்தோன்னே சரி லைவ் போடலாம், உங்ககிட்ட கொஞ்ச நேரம் பேசலாமேன்ட்டு. குருவி சத்தமா இருக்கும், நான் பேசுறேன்ல, அதனால அவங்க பேசிக்கிட்டே இருப்பாங்க. அழகா சிரிக்கிறீங்க. ஏன்னா நீங்க வேற. Okay okay. உங்களுக்கு லீவு தானே இன்னைக்கு? 3 நாள் லீவ் இல்ல எனக்கு. நாளைக்கு என்ன பண்றாங்கன்னு தெரியல. இன்னைக்கே வேலை கம்மியா போச்சு, நாளைக்கு என்ன சொல்றாங்களோ. நேத்து நானா லீவ் போட்டேன், வேலை இருந்து நான் அங்க மாசாணத்துக்கு லீவ் போட்டேன். இன்னைக்கு அவங்க எனக்கு லீவ் கொடுத்துட்டாங்க. நீ என்னடி லீவ் போடுற, நான் தரேன்டி அப்படின்ட்டு கொடுத்துட்டாங்க. போச்சா இந்த வாரத்துல 2 நாள் நான் இப்ப தெரியாது, இப்ப பல்ல பல்ல கெஞ்சிட்டு விட்டுருவோம். வார கடைசியில தான் என்ன பண்றது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பாடு? நான் சாப்பிட்டேன், இப்பதான் சாப்பிட்டேன். வேலைக்கு கிளம்பும் போது லேட் ஆயிடுச்சுன்னு கிளம்பிட்டேன், சாப்பிடல. வந்தோடனே மழை மழை பிளேட்ல போட்டு சாப்பிட்டேன். ஏன்னா வேற இடத்துக்கு வேலை கேட்டு போகலான்னு நினைச்சேன். வேற இடத்துக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன், அவங்களுக்கே வேலை இல்லையா. இப்ப வெள்ளி வேலை அதிகமாகறனால வேலை எங்கேயும் இல்லை.
சத்தம் போடாதீங்க ப்ளீஸ், நான் பேசுறது அவங்களுக்கு கேட்காது. எங்க வீட்டுக்கிட்ட இந்த பக்கத்துல துணி துவைக்கிறாங்கங்க. வீட்டுக்குள்ள துணி துவைக்கிற கல் இருக்குது. அது வந்து எக்கோ அடிக்குது. காலையில என்ன சாப்பாடு? தோசை, பருப்பு சாம்பார். அப்படியே ஒரு டம்ளர் அரிசியும் வச்சுட்டேன். அப்படியே மதியத்துக்கும் அது. அவ்வளோதான், வேற எதுவும் சமைக்கல. நைட்டுக்கு இதுக்கு மேலே இப்போ வந்து நல்ல தண்ணி வருது. நல்ல வேளை வீட்டில் இருக்கும்போது நல்ல தண்ணி வருது. நல்ல தண்ணி பிடிச்சி வச்சுட்டு ஏதோ ஒன்று அப்படியே விளாத்திட்டு இருப்பேன். அந்த அக்காங்க ஒரு 4 துணி தான் துவைப்பாங்க. அப்புறம் சரியா போயிடும். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இங்க பாருங்க, நான் சாப்பிட்டுட்டு வரேன். ஓகே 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 ஓகே, போய் சாப்பிட்டு வாங்க, சாப்பிட்டு வாங்க. பாய். சாப்பாடு தான் முக்கியம், போய் சாப்பிட்டு வாங்க முன்ன. நானுமே சும்மா ஒரு 10 நிமிஷம் போடலான்னு தான் லைவ். ஒரு லைவ் ஒரு 5 நிமிஷம் உட்காந்துட்டு இருந்துட்டு ஓடிடுவேன். அவர் எனக்கு காலங்கத்தில் யாருமே வரமாட்டாங்க தெரியும். சும்மா இந்த அண்ணன் வந்தாரு, பேரோட சொன்னாரு, ஓடிட்டாரு. ஆனா கரெக்டா பேசினார். வந்தோடனே ஹாய் வணக்கம், நான் வந்து சென்னையிலேருந்து வரதராஜன் அப்படின்னு சொல்லிட்டு, ஹாய் காயு நான் உங்க அப்படின்னு போயிட்டாரு. ரெண்டே வார்த்தை கச்சிதமா பேசிட்டு கிளம்பிட்டாரு. ஆனா 2 பேர் தான் இருக்கீங்க, 3 லைக் வந்திருக்கு. இன்னொரு பர்சன் யாருன்னு தெரியல. காலங்காத்தால மட மட மடன்னு நம்ம வேலை செய்யறோம். அந்த வேலை இல்லைன்னு தெரிஞ்சுட்டா அப்படியே டவுன் ஆயிரும். எந்த வேலையும் செய்யறதில்ல.
நம்மளுக்கு கதவு கத்துது, காது கேட்குதா? எனக்கு டக்குன்னு அந்த ரீல்ஸ் ஞாபகம் வந்துச்சு. அந்த ரீல்ஸில் எப்படி அந்த குழந்தை கதவை திறக்கும் அப்படின்னு பண்ண முடியல, அந்த ஞாபகம் வந்துடுச்சு. இடியட் என்ன ஸ்டூபிட் ஸ்டூபிட் டோரா அப்படின்னா வரும், என்னமோ ஒன்று வரும். அந்த குழந்தை அண்ணன் நல்லா பண்ணிடுச்சு. நான் ஏதாவது பண்ண போதே சரி கதவை இப்படி ஆட்டி ஆட்டி பார்த்துட்டு எனக்கு இன்னும் விடுமோ என்னமோன்ட்டு அந்த ரீல்ஸ் அப்படி பார்த்துட்டு இருந்தேன். அது திரும்பி அப்படின்ட்டு போணுச்சு, அப்படின்ட்டு போகுது. நல்லா இருந்துச்சு அந்த ரீல்ஸ். நான் எதிர்பார்க்கல. இப்ப என் கதவு கத்திட்டு இருக்குது, நாமளும் ஆரம்பிச்சிடலாமா? எப்படி கத்துது? என்ன விடணும், ட்ரை ஆகி போயிடுச்சு எல்லாம். இதோ யாரும் லைவ்ல காணோம். பாய், நான் கிளம்பிட்டோமா? எப்படி அமைதியாயிடுச்சு பார்த்தீங்களா? சுத்தமாக இருக்கு. நான் பேச ஆரம்பிச்சுட்டேன், அவங்க பேச ஆரம்பிச்சிருவாங்க. சரி பாய், நான் கிளம்புறேன். யாரையுமே காணோம். வெறுங்கடையில் யாருக்கு டீ ஆற்றிட்டு இருக்கிறேன் நான்? நைட்டு சாயந்தரம் 7-8 மணிக்கு லைவ் வரேன். வீட்டில் இருக்கிறதுனால சரி லைவ் போட்டு பார்ப்போமே அப்படின்னு. டும் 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 டும். பாய், நான் கிளம்புறேன். யாரோ ஒருத்தர் இருக்கிறீங்க லைவ் பார்த்துக்கிட்டு ஓடி இருக்கு. நீங்களும் கிளம்புங்க.
இவ பேச விட மாட்டா, நம்ம கிளம்பலாம். என்னத்துக்கு லைவ் வந்தேன்னா, கொஞ்சம் வெளிச்சமாக இருக்கு. நைட் இருட்டில் நைட் 8 மணிக்கு லைவ் போடும்போது உள் ரூமில் போயிடும். சரி, இப்போ கொஞ்சம் வெளிச்சமாக இருக்குது, நம்ம லைவில் போனால் முறையெல்லாம் நல்லா தெரியும் அப்படின்னு நினச்சி வந்து உட்காந்தா, கடையில் பெருங்கடையை டீ ஆற்றி டீ ஓட்டிட்டு உட்காந்துட்டு இருக்கேன். போய்ட்டுறேன், பாய்.